வணக்கம் நண்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலத்தோட தொடக்கம் ஆரம்பிச்சிருக்கிறதால பல வகையிலும் குழம்பி தான் போயிருக்கிறீங்க. எது நடக்குமோ என்ன நடக்குமோங்கிற பயம் உங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகள் தேடி வரும், எப்படி உங்கள் வாழ்க்கையை அமைச்சு கொள்ள முடியும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். நினைக்கிறது எல்லாமே நடக்க மாட்டேங்கிற ஒரு ஏக்கம் உங்கள் மனசுல இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே நடக்கிறத நினச்சிட்டா தெய்வம் எதுக்குங்கிற எண்ணமும் உங்கள் மனசுல இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் நீங்கள் யோசிக்கிறதாலேயே மீனராசி அன்புகள் பல நேரங்களில் குழப்பம் அடைஞ்சு போயிடுறீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை எல்லாமே பெறுவீங்க, உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி, இது எல்லாமே நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். கால சக்கரத்துல கடைசி ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மீன ராசி தான். மீன ராசி ரெட்டப்பாடு ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது எது கொடுத்தாலுமே ரெண்டு ரெண்டா கொடுக்கக்கூடிய தன்மை. மீனுங்கிறது எப்போதுமே ஒரு இல்லறங்கிறது உங்க வாழ்க்கையில சில நேரம் அந்யோன்யம் இருந்தாலும் இனிமை இல்லாத சூழ்நிலை தான் இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. நடுத்தரமான உயரம் கொண்டிருக்கக்கூடிய உருவங்கிறது அமைஞ்சிருக்கும். அகலமான நெத்தியும் கூர்மையான கண்களும் அமைஞ்சிருக்கும். பேசுறது மௌனமாக தான் பேசுவீங்க. ஆனா நடக்கிறப்ப மட்டும் நீங்க கையை வீசி உடலை குலுங்குன மாதிரி தான் நடப்பீங்க. மற்றவங்களுடைய கஷ்டத்தை கூட தன்னுடைய கஷ்டமா நினைக்க தெரிஞ்சவங்களுக்கு பல நேரங்களில் மற்றவங்களுக்கு உதவி செய்ய போயே பல சிக்கலை மாட்டிக்கிறீங்க. ரகசியங்கிறது உங்களுக்கு மறைச்சு வைக்க தெரியாது. மனசுல என்ன இருக்குதோ அப்படி வெளியவே கொட்டிடுவீங்க. அதாவது யாராவது உங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து பேசணும்னு நினைச்சாங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிறது சரி, வெளியில இருக்கக்கூடிய விஷயம் சரி, அப்படியே ஓட்டிடுவீங்க. இதனாலே சில சிக்கலுங்கிறது உங்களுக்கு தேடி வந்துடுது. இது எல்லாமே கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு வந்தாவே மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு காரியங்களும் கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆலோசனை செஞ்சு பின்னாடி தான் செய்வீங்க. கொஞ்சம் பயந்த சுபாவங்கிறது உங்களுக்கு இருக்கும். சில நேரங்களில் தேவையில்லாத விவாதத்தை நீங்க மேற்கொள்றதாலே வீணான வம்பு நீங்களே தேடிட்டு போயிருவீங்க. இதுதான் நமக்கு நாம தீமை செஞ்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த அடிக்கடி மாற்றிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கும். நிறைய பேச்சாற்றல் மிச்சவங்க. நீங்கள் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக பேசிட்டு வந்தாவே உங்கள் வாழ்க்கைங்கிறது சிறப்படையும். அதே மாதிரி உங்ககிட்ட யாராவது மற்றவங்க பேசுகிறாங்கனாலுமே கொஞ்சம் உங்ககிட்ட பார்த்து பேசுறது அவசியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவீங்க. குடும்பத்தில் எப்போதுமே உங்களுடைய பொருளாதாரங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பல நேரங்களில் விரைய செலவுங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திக்குவீங்க. அது ஆடம்பரமாக செலவாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் கற்பனைங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வீணான கற்பனை செஞ்சு செஞ்சு உங்கள் வாழ்க்கையில பல நேரங்களில் இழந்துறீங்க. அதே மாதிரி மனசுல பட்டதை வெளிப்படையே பேசக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அது சில நேரம் நன்மையா இருந்தாலும் அதுதான் உங்களுக்கு சில நேரம் தீமையாவே அமைஞ்சிருது. மான வார்த்தை அடிபடக்கூடிய சூழ்நிலை எதனாலே உண்டாகிறது.
தொடர்ந்து பேச்சுவார்த்தையில ஒரு நிதானத்தையும் கொஞ்சம் எதையுமே அலசி ஆராயக்கூடிய போக்கும் இருந்துட்டாவே உங்க வாழ்வு சிறப்படையும். என்னதான் நீங்க உறவினர்களும் சரி நண்பர்களும் சரி நீங்க மனம் விட்டு பேசினாலுமே உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை அவங்க கறந்துக்குவாங்க. ஆனா பின்னாடி போய் உங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய நபர்கள் தான் உங்க வாழ்க்கையில அதிகமா இருப்பாங்க. இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டாவே உங்க வாழ்வுங்கிறது சிறப்படையும். பொதுவாகவே மீனராசிக்காரங்க எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய குணங்கள் இருக்கும். இதனாலே பல வெற்றி வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டா மறுபடியும் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. வாய் சாதுரியங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதால பேசி காரியம் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி பொறுமைசாலிகளாகவும் கொஞ்சம் பயந்த சுபாவங்கிறது இருக்கும். நிறைய திறமை இருக்கக்கூடிய விஷயங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. இந்த பயந்த சுபாவத்தாலேயே சில நேரங்களில் பல வாய்ப்பு தவற விட்டுருங்க. மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்குறப்ப பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கிற அடங்கும். இந்த ராசியில பிறந்தவங்க கம்பீரமான தோற்றத்தோடு தான் இருப்பீங்க. எப்போதும் சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கும். உங்க கண்களுக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குதுன்னு சொல்லலாம். கண்களாலேயே மற்றவங்களை கவரக்கூடிய ஆற்றலுங்கிறது உங்க கண்களுக்கு அமைஞ்சிருக்கும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மதிப்பு மரியாதையோட எல்லா விஷயங்களும் இருக்கணும்னு நினைப்பீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு உயர்வு, பணம் பெறக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே உங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி நீங்க எப்போதுமே கட்டிய வீட்டை விட்டு நீங்க வெளியே செய்யக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். தாய் வழியாகவும் சகோதரனுடைய அன்பும் அரவணைப்பும் உங்களுடைய வளரக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்க சில நேரங்களில் சகோதரனுடைய அன்புங்கிறது பல நேரங்களில் பெற முடியாத சூழ்நிலை இருக்கும். தாய் வழி பாட்டன் சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு சில நேரங்களில் கைவிட்டு போயிடும். இதனாலேயே மனசுல கொஞ்சம் கவலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி உறவினர் வகையாலும் நீங்க தொல்லை சந்திச்சக்கூடியவங்களா இருப்பீங்க. நிலம், வாகனம், நிலையான சொத்து இது எல்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் வழி முன்னோர்களுடைய பெருமைப்படக்கூடிய விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்கும். அதே மாதிரி தாய் வழி மூலமா கூட பெண் குழந்தையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தா பூர்வீக சொத்துங்கிறது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முன்னோர்கள் வாழ்ந்த பழமையான வீட்டில் குடியிருக்கக்கூடிய வாய்ப்பு, எல்லா பெருமையும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. சில நேரங்கள் உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட நோய்ங்கிறது உங்க வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படலாம். இந்த இதயம், அல்சர், கேஸ் தொந்தரவு, பித்தப்பை, கணையம் இந்த மாதிரியான விஷயம்லாம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வந்தாவே உங்க வாழ்வுல ஒரு ஆரோக்கிய மேம்பாடுங்கிறது இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது உங்க மனம் போல அமைன்னு சொல்லலாம். அற்புதமான வாழ்வு கிடைக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் சண்டை சச்சரவு, இந்த தாமரையில தண்ணீர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி தான் இருப்பீங்க. நீங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்ற மாதிரியும், அவங்க ஒன்று சொன்னா நீங்க ஒன்று சொல்ற மாதிரி தான் பெரும்பாலும் உங்க வாழ்க்கை கழிஞ்சிடுது. இருந்தாலும் நீங்க பேச்சில் கொஞ்சம் நிதானமா இருந்துட்டு வரதும் கொஞ்சம் அனுசரிப்பு தன்மை இருந்துட்டாவே உங்க வாழ்வுங்கிறது சிறப்படைக்கும். விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு அற்புதமா அமையும். அதே மாதிரி பெரும்பாலும் உங்களுக்கு சகோதரர்கள் அதிகமா இருக்க வாய்ப்பு இல்லை.
அப்படியே இருந்தாலுமே அவங்களால எந்த பயனுமே இல்லைன்னு சொல்லலாம். சில நேரங்களில் சண்டை சச்சரவு ஏற்பட்டு பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். மீனராசிக்காரங்க எப்போதுமே குடும்பத்துல மூத்த நபராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்பெல்லாம் ஏற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால குடும்ப வாழ்வை எப்படி கொண்டுட்டு போகணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கும். அதே மாதிரி பண வரவுல உங்களுக்கு எந்த தட்டுப்பாடுமே இருக்காது. தொடர்ந்து சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு விடாமுயற்சியோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பும் உங்கள் வாழ்க்கையில வெற்றி கொண்டு வந்து தரும். வாழ்க்கையில பல நல்ல ஆதாரங்களை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில ஒரு பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கிறீங்கன்னா ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானை காவலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில அற்புதமான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். தொடர்ந்து மீனராசி அன்புகள் இந்த வார காலகட்டங்கள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மீனராசி அன்புகளுக்கு இது வரைக்குமே பல வகையில சிரமங்களை எதிர்கொண்டவங்களுக்கு இப்ப சூரியன் 4ஆம் வீட்டுல அமர்ந்துக்கிறாங்க. நினைச்சதெல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல ஏற்பட போகுது. இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திரனோட அமைப்புங்கிறது தொழில் துறையில ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த நிலம் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல நீங்க துணிஞ்சு இந்த காரியத்துல இறங்கலாம். பல ஆதாயம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்க இந்த காலத்துல மண்ணுல போடுற பொருள் எல்லாமே உங்களுக்கு பொண்ணாதான் விளையும். அதனால இந்த முயற்சி எல்லாமே இந்த காலத்துல இருந்து நீங்க செய்ய தொடங்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பெற்றோர்கள் இந்த ஆன்மீக தலங்களுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா தாராளமா அதுக்குண்டான ஏற்பாட்டை செஞ்சு கொடுங்க. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்து பாக்குறாங்க. இதனால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் திருமண நிகழ்ச்சி நடைபெறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு எல்லாமே சிறப்பா நடக்கக்கூடிய வாய்ப்பும் கூடவே வரப்போகுது. ராகு 1ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால இந்த காலத்துல எல்லா விஷயம் சாதகமா இருந்தாலுமே ஒரு சில விஷயங்களை கவனமா இருந்துட்டு வாங்க. அதாவது யாருக்குவாக இந்த காலத்துல நீங்க பறிஞ்சு பேச வேணாம், ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். கேது 7ஆம் இடத்துல இருக்கிறதால வெளியூர் பயணங்களை போது கொஞ்சம் உங்களுடைய பொருட்களை பத்திரமா வச்சிருக்க பாருங்க. அது பணமா இருந்தாலும் சரி, மற்ற பொருளா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நீங்க கவனமா பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க வாகனங்களை பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. வாகனங்களை நீங்க பத்திரமா பாதுகாக்கிறது நல்லது. சந்திராஷ்டம தினங்களும் கூடவே நீங்க எச்சரிக்கையோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த 15 நாட்களுக்கு உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து மீனராசி அன்புகள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா எல்லாமே நன்மையாக தான் அடையும். சனி வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கிறது மனசு பல வகையில அலைப்பாயை தான் வைக்கும். கொஞ்சம் மனசையும் சேர்த்தே கட்டுப்படுத்திட்டு வாங்க. குடும்ப ஸ்தானத்துல சனி பார்க்கறதால இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த வம்பு வழக்கு எல்லாமே நீங்கி ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். மனசுல மட்டும் தடுமாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். இருந்தும் தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. அதனால மனசு தடுமாற்றமும் வேண்டாம், மனசுல தேவையில்லாத குழப்பமும் வேணாம். தனவாக குடும்பஸ்தான அதிபதியா செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதால குடும்ப உறுப்பினர்களோட வேகமான செயல்பாடுக்கு நீங்க துணையா இருப்பீங்க. பல வகையிலும் பல ஆதாரங்களை பெறக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல இனி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அரசு வழியில ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மீனராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டங்கள்ல வீடு மாற்றம், இடப்பெயர்ச்சி இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
பங்கு வர்த்தனையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது ஏற்றமான காலம்தான். வக்கீலா இருக்கக்கூடியவங்க, ஆசிரியர்களா இருக்கக்கூடியவங்க, விற்பனை பிரதிநிதிகளா இருக்கக்கூடியவங்க உங்க பேச்சு மூலமாவே இந்த காலகட்டங்களை பல ஆதாயத்தை பெற போறீங்க. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா பெற்றோர்களுடைய அனுமதி இந்த காலத்துல கிடைக்கும். திருமணத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்த்தக்கூடிய காலகட்டம். திருமணத்துக்கான வாய்ப்பு கணிஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். குடும்ப தேவைக்காக கொஞ்சம் பணப்புழக்கம் நீங்க ஏற்படுத்திக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலத்துல கொஞ்சம் அனாவசிய செலவுகளை தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து சேமிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதரரோ சகோதரியோ இருந்தா அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அமையும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில தொடர்ந்து நீங்க ஆர்வம் செலுத்த பாருங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறதால குரு பகவானோட நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல சிறப்பாக தான் அமையும். நன்றி நண்பர்களே. மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.